சுத்தி ஒரு மரத்தை கூட காணமே ஒரு மரம் இருக்குடா உம் போவேண்டி தான் என்ன புடிங்க நோட்டீஸ்லாம் ஏய் டோக்கன் அப்படி ஆயிரம் ரூபாய்டு டோக்கனா ஆயிரம் ரூபாயா எதுக்கியா

இதுக்கே எங்க அடுத்த ஆக்சிஜன் கிடைக்க கிட்ட இது அடுத்து காசா என்னடா இந்த பத்து கிலோமீட்டருக்கு ஒரு மரம் தான் இருக்கு நல்லா காசு கொடுத்து நெல்லு இல்லையா வெயில போய் சாகு சாகுறியா வேணாம்பா வேணாம் ரெண்டு மணி நேரத்துக்கு டோக்கன் போட்டு கொடு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கோ டிஜிட்டல் இந்தியா